ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், வணக்கம். Welcome back to my channel. நாம் இன்றைக்கி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷான சூப்பரான சிம்பிளான பன்னீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடாய் பன்னீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் பன்னீர் எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக க்யூப்ஸாக கட் பண்ண வெங்காயத்தை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குடமிளகாய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், உப்பு இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கடாய் ஆன் பண்ணி நாம் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதும் நாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த பன்னீரை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பன்னீர் ரொம்ப நேரம் வெந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி பன்னீரை மட்டும் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை மூணும் சேர்த்துக்கிறேன். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நைஸாக நறுக்கி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நாம் இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும், அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு தக்காளியை மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் உள்ளே சேர்த்த தக்காளி ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதும் நாம் இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுட்ரு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே சேர்த்த எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆனதும் நாம் வதக்கி எடுத்து வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீர் உள்ளே சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நாழி வேகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி பன்னீரை நல்லா சாட்டை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட மல்லித்தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளான நம்மளுக்கு கடாய் பன்னீர் ரெசிபி தயாராகிடுச்சு. சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.